துபாய் ஷாப்பிங் ஃபெஸ்டிவல் ஆனது முதன்முறையாக இந்த ஆண்டு மிகவும் பிரபலமான 3 நாட்கள் சூப்பர் விற்பனையை கூடுதல் நாட்களுக்கு நீட்டிப்பதாக அறிவித்துள்ளது. நவம்பர் 29ஆம் தேதி தொடங்கி ஈத் அல் எத்திகாத் கொண்டாட்டத்தில் டிசம்பர் 2ஆம் தேதி வரை இந்த 3 நாள் சூப்பர் சேல் இருக்கும் என கூறியுள்ளது. இந்த மெகா விற்பனையில் 3000த்திற்கும் மேற்பட்ட கடைகள் மற்றும் 500க்கும் மேற்பட்ட முன்னணி பிராண்டுகள் வெறும் 90% வரை தள்ளுபடியில் வழங்குவதாக அறிவித்துள்ளது. இந்த துபாய் ஷாப்பிங் ஃபெஸ்டிவல் ஆனது Dubai festival and retail establishment ஏற்பாடு செய்துள்ள இந்த சூப்பர் விற்பனையானது ஃபேஷன், பாதணிகள், பாதங்கள் முதல் அழகு மற்றும் ஆரோக்கியம், வீடு மற்றும் சமையலறை வரையிலான பரந்த அளவிலான பொருட்களை உள்ளடக்கியுள்ளது. அமீரக குடியிருப்பாளர்கள் இந்த தேசிய தின விடுமுறையை துபாய் ஷாப்பிங் ஃபெஸ்டிவலில் பொருட்களை வாங்குவதன் மூலம் நீங்கள் 90% வரை பயனடையலாம். இதேபோன்று அமீரக தேசிய தினத்தை முன்னிட்டு யூனியன் கோப் சிறந்த தள்ளுபடிகளை அறிவித்துள்ளது. நவம்பர் 28 முதல் டிசம்பர் 8 வரை பயனர்கள் தள்ளுபடிகள், பரிசுகள், ஷாப்பிங் வவுச்சர்கள் மற்றும் விலை குறைப்புகளை அனுபவிக்க முடியும். கிட்டத்தட்ட 600 அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் உணவுப் பொருட்களுக்கு 60% வரை தள்ளுபடி உண்டு என்றும், நவம்பர் 29 முதல் டிசம்பர் 2 வரை யூனியன் கோப் மெரிடிப் கிளை ரஃபிள் மற்றும் பிற நிகழ்ச்சிகளை நடத்தும். குழுக்கள் மூலம் 53 அதிர்ஷ்டசாலிகளுக்கு 200 திர்ஹாம்ஸ் மதிப்புள்ள அப்தால் அட்டைப்பட்டியை வெல்லலாம் என கூறியுள்ளது. மேலும் 500 திர்ஹாம்ஸ்க்கு மேல் ஷாப்பிங் செய்பவர்களுக்கு 53 திர்ஹாம்ஸ் மதிப்புள்ள ஷாப்பிங் வவுச்சர்களையும் பெறலாம் என யூனியன் கோப் நிறுவனம் கூறியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.